இந்த ஆண்டின் முதல் jallikattu போட்டியான pudhukottai மாவட்டம் தச்சன்குறிச்சி jallikattu நிறைவடைந்துள்ளது. அதிக காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. அதனை தற்போது நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு. மொத்தம் 118 பேரு. அதுல ராம சேர்ந்த 118 நம்பரு, அவரோட நம்பரு 139. நம்பர் 19 தான். வாப்பா தம்பி, இந்த கைக்குறிச்சி தமிழன் மாடு உரிமையாளர் எங்கப்பா இருக்காங்க? எங்க அவங்க இருக்காங்களா? வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. இந்த ஆண்டிற்கான சிறந்த மாடு கைக்குறிச்சியை சேர்ந்த தமிழன் அவர்களுக்கு சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ரகுபதி அவர்கள் அவருக்கு பல்சர் அதை வழங்குவதற்கு நமது தெற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களும் தாசில்தார் டிஎஸ்பி உள்ளிட்ட அனைவரையும்
118 கள்ளபுரம் ராமன் இரண்டாவது பரிசு மாடு
சார் அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பைக்குக்கு வந்துருங்க அண்ணே, இந்த பைக்கு வந்துருங்க சார், இந்த பைக்குக்கு வந்துருங்க அண்ணே, பரமத்தனே இந்த பைக்குக்கு வந்துருங்க. இது கொடுத்தாச்சு சிறந்த மாட்டுக்கு, சிறந்த மாடு வீரருக்கு அந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க, இந்த பைக்குக்கு வந்துருங்க சார். தாசில்தார் டிஎஸ்பி உள்ளிட்ட அனைவரும் அந்த கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கு நமது சுற்றுச்சூழல் காலை மாற்ற நிலை அமைச்சர் அண்ணன் சுவ மெய்யநாதன் அவர்கள் வழங்கும் பல்சர் அவர்களை நமது ஆர்டிஓ மற்றும் தெற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் பரமசிவம் டிஎஸ்பி தாசில்தார் உள்ளிட்டோர் வழங்குகிறார்கள். வாழ்த்துக்கள்.
காவல் ஆய்வாளர் அனுராதா அவர்களுக்கு இரண்டாவது பரிசு வழங்கப்படுகிறது. மாட்டு உரிமையாளர்களுக்கு வந்து அதை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்கப்பா சைக்கிள்? எங்கப்பா சைக்கிள் எடுத்துட்டு வாங்கப்பா தம்பி, சைக்கிள் எடுத்துட்டு வாங்கப்பா. சைக்கிளை கொடுங்கப்பா. அங்கதான் இருக்கா? ஆமா, இல்ல அந்த சைடு சைக்கிள் இருக்கு. அப்படியே
திரும்ப மாட்டேன்.
தயவு செய்து சைக்கிள் எடுத்து கொடுங்க.
முடிஞ்சு விட்டது, திரும்ப மாட்டேன். ஒரு பிரைஸ்.
சிறந்த மாடுபிடியர் செகண்ட் பிரைஸ் வந்து பல்லபுரம் ராம அவர்களுக்கு. 8 மாடு பிடிச்சிருக்காரு.